அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த பதிவுல ஓம் மந்திரத்தை தினமும் உச்சரித்தால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்குமா என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஓம் மந்திரத்தின் ஒளி பிரபஞ்சத்தின் ஒளியாக கருதப்படுகிறது. இது கடவுளுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும் ஒரு மந்திரமாக சொல்லப்படுகிறது. இருக்கும் மந்திரங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் ஓம் மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும், இதை தினமும் சொல்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பிரணவ மந்திரமாகவும் மிகவும் பழமையான மந்திரமாகவும் கருதப்படுவது ஓம் என்னும் மந்திரமாகும். இதுவே அனைத்து மந்திரங்களுக்கும் ஆதார மந்திரமாக விளங்குவதாக சொல்லப்படுகிறது. இந்த மந்திரத்தை மட்டுமே அடிநாதத்தில் இருந்து தினமும் உச்சரித்தால் கூட அனைத்து மந்திரங்களையும் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஓம் மந்திரம் நன்மைகள். யார் ஒருவர் ஓம் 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 என சதா ஜெபிக்கின்றாரோ அவர் நவக்கிரகங்களின் கதிர்வீச்சுக்களால் அதிகம் பாதிக்கப்படுவதில்லை. ஓம் என்னும் மந்திரத்திற்குள் அனைத்தும் அடக்கம். ஓம் என்னும் மந்திரம் ஜபிப்பதின் மூலம் உடலையும் உள்ளத்தையும் சீராக வைத்துக் கொள்ள முடியும். எடுத்த நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். எதிர்ப்பு சக்திகள் நீங்கும். மன அமைதி ஏற்படும். ஓம் மந்திரம் சொல்லும் முறை: வாய் விட்டு ஜபிக்காமல் மனதிற்குள் ஓம் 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 என ஜபிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஓம் என நீட்டியும் மனதால் ஜபிக்கலாம். கிழக்கு பார்க்க அமர்ந்து கண்களை மூடி ஜபிப்பது நன்று. மாடி வீட்டில் இருந்து ஜபித்தால் பலன் கூடும். மலை மேல் இருந்து ஜபித்தால் பல மடங்கு சக்தி கிடைக்கும். எந்த ஜபிக்க ஆரம்பித்தாலும் குறைந்தது ஒரு லட்சம் உரு ஏற்றிய பின் தான் பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அதிகாலை நேரத்தில் இந்த மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் சிறந்தது ஆகும். உங்கள் உடலின் மின்சக்தி மற்றும் காந்த சக்தி ஏற்படும். நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் முன் அமர்ந்து ஜபித்தால் அவர்களின் நோய்
வேப்பங்குச்சியால் குழந்தைகள் நாக்கில் ஓம் என எழுதினால் அவர்களின் கல்வியில் உயர்வு ஏற்படும். சுத்தமான பசுஞ்சாண விபூதியில் ஓம் என எழுதி அதை தினமும் நெற்றியில் இட்டு வந்தால் வயிற்று வலி குணமாகும். பிறரை ஆசீர்வதிக்கும் போது ஓம் என்னும் மின் சக்தி தான் நம் கைகளில் இருந்து வெளியே பாய்கிறது. பிறரின் குறைகளை நீக்குகின்றன. ஒரு எலக்ட்ரானிக் எலக்ட்ரோமீட்டர் மூலமாக சாதாரண மனிதனின் மின் சக்தியை அளக்க வேண்டும். பின் ஓம் என்று ஒரு லட்சம் முறை ஜபித்தவரின் மின்சக்தியை அளக்க வேண்டும். அப்போது இருவருக்கும் உள்ள வேறுபாடு நன்கு தெரியும். கர்ப்பமான தாய்மார்கள் ஓம் என சதா காலமும் ஜபித்து வந்தால் தெய்வ குழந்தைகள் பிறக்கும். மூச்சை உள்ளே இழுக்கும் போது ஓம் என ஜபிக்கலாம். அப்படி ஜபிக்கும் போது மூச்சை உள்ளே இழுப்பதும் வெளியே விடுவதும் ஒரே சீராக இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் மூச்சை அடக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.
எனவே நாமும் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை தினமும் ஜபிப்போமாக. ஜபித்து பலனடைவோமாக.